சைவ சித்தாந்தம் படிச்ச நான் பெரியாரை படிக்க வேண்டும்னு ஆசைப்பட்டேங்க. பெரியாரை படிக்கணும், படித்தேன் நான். பெரியாரை படித்தேன். ஒரு காலத்தில் பெண்கள் வெளியில் வரக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது அப்படிங்கிற காலம் இருந்தது. அதெல்லாம் மாறுறதுக்கு ஒரு காரணமாக இருந்தவர் பெரியார். அவர் மேலே எனக்கு பெரிய மதிப்பு உண்டு. இப்போ நான் உங்கள் முன்னாடி மேடையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? நீங்கள் எல்லாரும் வீட்டில் பாத்திரம் விளக்க கிடந்தாலும் பரவாயில்லன்னு வந்து உட்காந்து நான் பேச கேட்டுக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, கேட்டிருக்கீங்களா? இதுக்கெல்லாம் காரணம் பெரியார்னு நான் சொல்கிறேன். ஒரு சமூக மாற்றம் அவரால் நிகழ்ந்தது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக ஒரு சைவ சித்தாந்தம் பேசுகிற ஒரு மேடையில் உட்காந்து ஒரு கோயில் நிகழ்ச்சியில் இதை என்னால் தைரியமாக சொல்ல முடியும். ஏனென்றால் நான் பெரியாரை படித்திருக்கிறேன், பெரியாரால் நான் பேசி கொண்டிருக்கிறேன், ஆன்மீகம்தான் பேசுகிறேன். அவர் சொல்கிறாருங்க, கடவுளை மற மனிதனை நினைன்னு சொல்கிறார். அவருக்கு கடவுள் இல்லைங்காரு, அவரோட கொள்கை அதுதான், கடவுள் இல்லை. அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுக்க போனாங்களாம். போய், ஐயா நீங்கள் கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க. இல்லையே நான்லாம் அப்படி சொல்லலையேன்ட்டாராம். என்ன அப்படி சொல்றீங்க, நீங்கள் தான் கடவுளை இல்லை, நான் சொல்லலை. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து இந்து கடவுளை இல்லைன்னு சொல்லுதாங்க. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சேர்ந்து கிறிஸ்தவ கடவுளை இல்லைன்னு சொல்றாங்க. இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து இஸ்லாமிய கடவுளை இல்லைன்னு சொல்றாங்க. இவங்க மூணு பேரும் தனித்தனியா சொல்லுறதை தான் நாங்க உட்காந்துக்கிட்டு கடவுள் இல்லைன்னு மட்டும் சொல்லுதே, நீங்க கேட்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கடவுளை மற மனிதனை நினைன்னு சொல்றாரு.